என் தங்கமே, மங்கள வெள்ளிக்கிழமையில் இந்த கருப்பன் உன் இல்லம் தேடி வந்து விட்டேன். அப்பன் வாக்கினை தட்டாமல் கேள். இன்று இரவுக்குள் ஒரு அதிசயத்தை நான் நடத்தி காட்டுவேன். கருப்பன் உன் வாழ்க்கைக்குள் வந்து உனக்கான ஒரு விஷயத்தை இன்று நடத்தி கொடுக்கப் போகிறேன் என்றால் இன்றைய நாள் உன் வாழ்க்கையில் எத்தனை பேரதிசயம் வாய்ந்த நாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மங்கள வெள்ளிக்கிழமையோடு கூடி வந்திருக்கின்ற சந்திர தரிசனத்தினுடைய நவராத்திரியின் இரண்டாவது நாள். என் பிள்ளையே, தெய்வங்களின் அருளாசிகள் உன் இல்லம் முழுக்க நடமாடப் போகின்ற நாள். இந்த நாளில் உன் அப்பனும் உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த பொழுது என் பிள்ளை உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நான் நடத்தி கொடுக்காமல் விட்டுவிட முடியுமா? அப்பன் நினைத்து விட்டால் முடியாத காரியம் என்ற ஒன்று உண்டா? நிச்சயமாக கிடையாது. உன் கருப்பன் நான் நினைத்து விட்டால் உன் வாழ்க்கையில் பேரதிசயம் நடக்கத்தானே செய்யும். அதை நான் நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்காமல் இங்கிருந்து சென்று விட மாட்டேன். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் என்னவென்று நீ என் மூலமாகத்தான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற விதி உனக்கு இருந்தால் அதை யாரால் மாற்ற முடியும்? நான் எப்பொழுதும் உனக்கு உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கப் போகின்றேன். என் பிள்ளையே, சில நேரங்களில் நீ சில உறவுகளை பற்றி அதிகமாக சிந்திக்கும் பொழுது அவர்கள் கொடுத்த ஏமாற்றங்களை கூட நீ பெரிதாக நினைப்பது கிடையாது. நீ அவர்களை பற்றி எப்படி யோசிக்கின்றாய் தெரியுமா? என்னிடத்தில் நீ பேசவில்லை என்றால் கூட பரவாயில்லை. சில நேரங்களில் அதை நினைக்கும் பொழுது எனக்கு அழுகை வரும். சில நேரங்களில் அதை நினைக்கும் பொழுது எனக்கு கோபம் வரும். ஆனால் எப்பொழுதும் உன்னை பற்றிய சிந்தனை மட்டும் என் நினைவில் இருந்து கொண்டே இருக்கின்றது. என்னையே மறந்து நான் நேசித்த உறவல்லவா நீ? உன்னை தெரியாமல் கூட தொலைக்க நான் விரும்பவில்லை என்று சொல்லி என் பிள்ளை இது போன்றெல்லாம் சில நேரங்களில் உன் மனதில் நீ எண்ணங்களை வளர்த்து கொண்டிருக்கின்றாய். அப்பனுக்கு எப்படி இதுவெல்லாம் தெரிந்தது என்று யோசிக்கின்றாயா? உன்னையே சுற்றி வருகின்ற இந்த கருப்பன், உனக்கு காவலாக நிற்கின்ற இந்த கருப்பன் இந்த விஷயம் கூட தெரியாமல் இருக்க முடியுமா? என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்கள், உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த விஷயங்கள் என்று இவை எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ நல்லபடியாக கடந்து வரத்தான் வேண்டும். சில உறவுகளின் பிரிவு உன்னை வாழ்க்கையில் மிகுதியான வேதனைக்கு ஆளாக்கி நிறுத்தி வைத்திருக்கின்றது. எப்பொழுதும் அவர்களினுடைய சிந்தனைகளோடே நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அவர்களுக்கும் இது போன்ற எண்ணம் இருக்குமா? அவர்களும் உன்னை இப்படித்தான் நினைக்கிறார்களா என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமா?
என் பிள்ளையே, உண்மையில் அவர்களுக்கும் இதே எண்ணம் இருக்கும் பட்சத்தில், அவர்களுக்கும் உன்னுடைய அன்பு உணரும் என்கின்ற பட்சத்தில், என் பிள்ளையே, இன்னும் இரண்டு நாட்களுக்குள் அந்த உறவு உன்னோடு பேசிவிடுவார்கள். அப்படி இல்லை, உனக்குள் இருக்கின்ற இதே சிந்தனைகள் அவர்களுக்குள் இல்லை என்றால் என் பிள்ளை, சர்வ நிச்சயமாக அவர்கள் மீண்டும் உன்னை தேடி வர மாட்டார்கள். உண்மையான அன்பு நீண்ட காலம் பிரித்து வைக்காது. அது அவர்களை இருக்கவும் விடாது. பிரச்சனைகளை வந்தாலும் எப்படியாவது பேசி தீர்த்து விட வேண்டும் என்று அவர்களை அது தூண்டும். அப்படி நடக்காத பட்சத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது என்னவென்று நிச்சயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்கள் உன் மனதை போட்டு வருத்தி கொள்ளாமல் என்ன நடந்தாலும் சரி என் பிள்ளையே, ஒருவர் உனக்கு பிடிக்கவில்லை, உன்னை ஒருவருக்கு பிடிக்கவில்லை என்று தெரிந்ததும் ஒரு செயலை திரும்ப திரும்ப செய்தால் அவர்களுக்கு உன்னுடைய உணர்வுகள், உன்னுடைய காயங்கள் பற்றி எந்த ஒரு கவலைகளும் இருக்காது என்பதனை முதலில் புரிந்து கொள். துரோகத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்துவிட்ட பிறகு நீ என்னதான் செய்தாலும் அந்த உறவின் மனது இறங்காது. அதனால் இவர்களுக்காக ஒரு நாளும் உன் நேரத்தை நீ செலவழிக்காதே. உண்மையான அன்பென்ற பெயரில் இங்கு ஏமாற்றங்கள் அதிகமாக நடக்கின்றது. இன்றிருக்கின்ற சூழ்நிலையில் பொதுவாகவே ஒருவரின் மீது நாம் கொண்ட விருப்பம் அத்தோடு நிறைவு பெறும் என்று ஒரு நாளும் எண்ணிவிட முடியாது. அதற்காக அந்த உறவு உன்னிடம் அன்பு காட்டவில்லை என்பதற்காக உன் வாழ்க்கையும் அத்தோடு முடிந்துவிட்டது என்று சொல்லிவிட முடியாதல்லவா? அது எப்படி முடியும்? என் பிள்ளையை, உன் வாழ்க்கையே அதன் பிறகுதான் ஒரு உண்மையை நோக்கி நகர ஆரம்பிக்கும் என்பதனை மறந்து விடாதே. உன் வாழ்க்கையை இனிமேல் அந்த உண்மையான விஷயங்களை நோக்கித்தான் நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களில் இருக்கின்ற உண்மைகளை தெரிந்து கொள்ள நீ எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். கருப்பனின் அன்பை பெற்றுவிட வேண்டும் என்று நினைக்கின்ற என் பிள்ளை, வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற சில போலிகளை விரட்ட தயாராக இரு. என் கடந்த கால வழிகளை மறந்து நிகழ்காலத்தில் அழகாக வாழ வேண்டும் என்று எனக்காக கிடைத்த அழகான உறவு என்று நீ நினைக்கின்ற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? உன் கருப்பன் நான் அல்லவா? என் பிள்ளையினுடைய கடந்த காலத்தில் இருக்கின்ற வழிகளை எல்லாம் மறப்பதற்கும் இந்த நிகழ்காலத்தை நீ சந்தோஷமாக வாழ்வதற்கும் உனக்கிருக்கின்ற ஒரு பிடித்தம் இருக்கிறது என்றால் அது தெய்வமன்றி வேறு யாரும் இல்லை. ஆனால் நீயோ கடந்த காலத்தை விட அதிக வலிகளை கொடுக்கிறாய் என்று உன் அப்பன் என்னிடத்தில் நீ சில நேரங்களில் கோபம் கொள்கின்றாய் அல்லவா? அதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. என் பிள்ளையே, வலிகளும் வேதனைகளும் இல்லாமல் இந்த வாழ்க்கையை அவ்வளவு எளிதாக உன்னால் கடந்துவிட முடியாது. எல்லாமும் உன்னோடு இருந்து உன்னை வாழ வைப்பதை நீ காண வேண்டும். எல்லா சூழ்நிலைகளையும் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் எந்த பிரச்சனைகளும் வந்துவிடக்கூடாது. நம் வாழ்க்கையில் எந்த சோதனைகளும் நமக்கு வந்துவிடக்கூடாது. எதுவுமே இல்லாமல் நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று எண்ணினால் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு சுவாரஸ்யமும் இருக்காது. சுவாரஸ்யங்களும் பல சூட்சமங்களும் கடந்ததுதான் இந்த வாழ்க்கை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, இதையெல்லாம் கடந்து நீ வாழ வேண்டும். இதையெல்லாம் தெரிந்து இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ்ந்துவிட வேண்டும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே உனக்கு கிடைக்கின்ற சில நல்ல விஷயங்களை சட்டென்று உனக்கு புரிந்து கொள்ள முடியாமல் போவதற்கு காரணமே உன் மனது அதை எதிர்பார்க்காமல் நிற்பதுதான். என் பிள்ளையை, எதிர்பார்க்காமல் இருப்பது என்றால் என்ன தெரியுமா? எதுவுமே நடக்காது என்று சொல்லிவிட முடியுமா? என்ன நடந்தாலும் சரி செய்து விடலாம் என்று நீ எண்ண வேண்டும். எந்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் வந்தாலும் அதை கடந்து வந்துவிட வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்கு வந்துவிட வேண்டும். என் பிள்ளையே, இதையெல்லாம் தெரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நல்ல நேரம் என்ற ஒன்று உனக்கு வரும் பொழுது, நல்ல சூழ்நிலை என்ற ஒன்று உனக்கு வரும் பொழுது, நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உனக்கான விஷயங்கள் எதுவென்று நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது என் பிள்ளையே, அதையெல்லாம் நீ நல்லபடியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. உனக்கான விஷயங்கள் உன்னை வந்து சேரும். அதை நீ எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள உன்னோடு இருந்து உனக்கான நன்மைகளை பெற்றுக்கொண்டு கருப்பனின் அன்பும் ஆசியும் உன்னோடு இருக்கும் என்பதனை நீ எப்பொழுதும் தெரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, எந்த நேரமும் உன் அப்பன் இருக்கிறேன். எந்த உறவு உன்னை விட்டு பிரிந்து விட்டாலும் சரி, அதற்காக என் பிள்ளை நீ ஒரு நாளும் வருத்தப்படாதே.
உன்னோடு இருந்து நான் உன் வாழ்க்கையை மீண்டும் உனக்கு சரி செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறக்காமல் இருந்து விட்டாலே போதும். அப்பன் எல்லாவற்றையும் நடத்தி கொடுப்பேன். எல்லாவற்றையும் உன் வாழ்க்கையாக நான் கொடுப்பேன். பொறுத்திரு, உனக்கான உண்மையான அன்பு உன்னை தேடி வரும். நான் அந்த அதிசயத்தை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்காமல் சென்று விட மாட்டேன். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.